கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் நம்முடைய இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கிறது 2 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்திலிருந்து. அதற்கு முன்பதாக, சுவர் இருந்தால் சித்திரம் வரைய முடியும், சுவரே இல்லை என்றால் சித்திரம் வரைவது எப்படி? மனுஷனுக்கும் சரீரத்திற்கும் பிறப்பும் இறப்பும் ஒரு முறைதான். வாழும் வரை சரீரத்தையும் ஆத்மாவையும் மனுஷன் காப்பது அவசியம். ஆம், சரீரத்தையும் ஆத்மாவையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமானால் மனுஷனுக்கு உயிர் முக்கியமாக இருக்கிறது. உயிரை காக்க வேண்டுமானால் சரீரத்தை பேணி காப்பது மிகவும் அவசியம். நாட்டில் அல்லது உலகில் திடீர் மரணம் என்று கேட்கிற பொழுது எத்தனை வலி, வேதனை, ஜீரணிக்க முடியாத சோதனை. காரணம், உடலை காக்க மறந்ததால். உயிரும் ஆத்மாவும் வாழ வேண்டிய நாட்களையும் காணக்கூடாமல் அநேகர் மரித்தும் போகிறார்கள். காரணம் திட்டமிடாமையே. ஆம், நமக்கு இன்றைய நாளில் அவசியமான சில குறிப்புகளை உங்களுக்காக நான் தருகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், நம்முடைய உடலையும் உயிரையும் காப்பது அவசியம். நம்முடைய உடலும் ஆரோக்கியம் இருக்கும் பொழுதுதான் தேவனுக்கும் பிரியமான காரியங்களை நம்மால் செய்யக்கூடும். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உள்ளது, fit outside, fragile inside. You may feel fine, but is your heart? He looked healthy until the heart attack. There are 5 silent signs your heart may be in trouble. அறிவியல் ஆராய்ச்சிகள் சொல்லுகிறது, ஜனங்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும் என்று. ஆம், 40 வயதை கடந்தவரா நீங்கள்? 40 வயதல்ல, நல்ல சுத்தமான ஆகாரமும் விழிப்புணர்வு இல்லாதவராயினும் கேட்க அவசியம் உள்ளது. சுகாதார அதிர்ச்சிகளை தவிர்க்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். வருடத்திற்கு ஒரு முறை முழுமையான உடல் பரிசோதனை செய்யுங்கள். இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு அளவுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். தினமும் குறைந்தது 30 நிமிடம் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்ய வேண்டும். சத்தான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் அதிக எண்ணெய், உப்பு, சர்க்கரையை தவிர்ப்பது அவசியம். புகைப்பிடித்தல் மற்றும் மதுபானங்களை முற்றிலும் தவிர்க்க வேண்டும்.
தினமும் 7 மணியிலிருந்து 8 மணி நேரம் கண்டிப்பாக தூக்கம் வேண்டும். சரியான அளவு தூக்கம் இல்லாமை இருதயத்திற்கு ஆபத்தானது. நீர் பராமரிப்பு முக்கியம். தினமும் 2லிருந்து 3 லிட்டர் தண்ணீரை அவசியம் குடிக்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தினமும் தியானம் செய்ய வேண்டும், ஜெபிக்க வேண்டும், முழங்காலில் தேவனிடம் நிற்க வேண்டும். குடும்பத்தில் உள்ள மரபணு நோய்கள் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். முன்கூட்டியே பரிசோதனையையும் செய்யலாம். எதிர்பாராத மரணத்தை தவிர்ப்பது நம்முடைய அவசியம். உடலை வளர்த்தேன், உயிரை வளர்த்தேன், உயிரை வளர்த்தேன், என் உடலையும் ஆத்துமாவையும் வளர்த்தேன் என்பது போல நம்முடைய உடலையும் நம்முடைய ஆரோக்கியம் நம்முடைய உரிமை. நம்மை நாம் காப்போம், நம் ஆத்துமாவையும் காப்போம். 2 சாமுவேல் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கிறோம். பின்பு அகிதோப்பேல் அப்சலோமிடம் வந்து, நான் 12,000 பேரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு போய் இன்று இரவு தாவீதை பின்தொடர்ந்து போய், தாவீது உயிருக்கு பயந்து பலவீனமாய் தொய்ந்து இருக்கிற பொழுது அவனை திடுக்கிட பண்ணுவேன். அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லோரும் ஓடிப்போவதால் நான் ராஜாவாகிய தாவீதை ஒருவனை மாத்திரம் வெட்டி கொன்று போடுவேன் என்று சொல்லுகிறான். பின்பு எல்லா ஜனங்களையும் உம்முடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன். இந்த திட்டத்தை செய்ய நீங்கள் வகை தேடினால், செய்ய முற்பட்டால், சில காலம் சென்ற பின்பு இஸ்ரவேலர்களில் உள்ள எல்லா ஜனங்களும் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்றான். இந்த திட்டம் அப்சலோமின் பார்வைக்கும் இஸ்ரவேலர்களில் உள்ள சகல மூப்பர்களின் பார்வைக்கும் நலமாய் தோன்றினது. ஆகிலும் அப்சலோம் ஊசாயை கூப்பிட்டு, அவன் வாயால் என்ன சொல்லுகிறான் என்று பார்ப்போம் என்றான். ஊசாய் அப்சலோமிடத்தில் வந்தபோது அப்சலோம் ஊசாயை பார்த்து, அகிதோப்பேல் சொன்ன திட்டத்தை அவனுக்கு சொல்லுகிறான், அந்தபடி செய்வோமா, இல்லையேல் நீ சொல் என்று கேட்கிறான். அப்பொழுது ஊசாய் அப்சலோமை பார்த்து, அகிதோப்பேல் சொன்ன ஆலோசனை நமக்கு நல்லது அல்ல என்றான். மேலும் ஊசாய் அப்சலோமிடத்தில், உம்முடைய தகப்பனாகிய தாவீதும் அவன் மனுஷரும் பலசாலிகள் என்றும் வெளியிலே குட்டிகளை பறிகொடுத்த கரடியைப் போல மனம் எரிகிறவர்கள் என்று நீர் அறிவீர். உம்முடைய தகப்பன் யுத்த வீரன், அவர் இரவு நேரங்களில் ஜனங்களோடு தங்க மாட்டார். அவர் கெபியிலாவது வேறே ஏதாவது பாதுகாப்பான இடத்தில் ஒளிந்திருப்பார். ஆரம்பத்தில் நம்முடைய ஆட்கள் அவர்களிடத்தில் பட்டு வெட்டுண்டால் அந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் அப்சலோமின் பின் செல்லுகிறது ஜனங்களுக்கு சங்காரம் உண்டாகும் என்பார்களே, அது போன்ற அபிப்பிராயம் ஜனங்களுக்குள் வெளிப்படுமானால் சிங்கத்தின் இருதயத்திற்கு ஒத்த பலவானாய் இருந்தாலும் கூட கலங்கி போவான். உம்முடைய தகப்பன் சௌரியவான் என்றும் அவரோடு இருக்கிறவர்கள் பலசாலிகள் என்றும் இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அறிவார்கள். ஆதலால் நான் சொல்லுகிற யோசனையாவது, தான் முதல் பெயெர்செபா மட்டும் கடற்கரை மணலைப் போல திரளான இஸ்ரவேலர் எல்லோரும் உம்மண்டையில் கூட்டப்பட்டு நீர்தானே யுத்தத்திற்கு போக வேண்டும். அப்பொழுது அவரை கண்டுபிடிக்கிற எந்த இடமானாலும் நாம் அவரிடம் போய் பனி பூமியின் மேல் இறங்குவது போல அவர் மேல் இறங்குவோம். அப்படியே அவரோடு இருக்கிற எல்லா மனுஷரிலும் ஒருவரும் அவரிடம் மீந்திருப்பதில்லை. ஒருவேளை தாவீது ராஜா பட்டணத்திற்குள் புகுந்தாரானால் இஸ்ரவேலர் எல்லாரும் அந்த பட்டணத்தின் மேல் கயிறுகளை போட்டு அங்கே ஒரு பொடி கல்லும் காணப்படாமல் போகும் மட்டும் அதை இழுத்து ஆற்றிலே போடுவார்கள் என்றான். ஊசாய் இந்த ஆலோசனை சொன்ன பின்பு அப்சலோம் மற்றும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் அகிதோப்பேலின் ஆலோசனையை பார்க்கிலும் ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள். இப்படி அப்சலோமிற்கு பொல்லாப்பு நேரிடும்படியாக கர்த்தர் அகிதோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்கினார். அதற்கு பின்பு ஊசாய் சாதோக் அபியத்தார் என்னும் ஆசாரியர்களை பார்த்து, இன்ன இன்னபடி அகிதோப்பேல் அப்சலோமிற்கும் இஸ்ரவேலின் மூப்பர்களுக்கும் சொன்னான், நானோ இன்ன இன்னபடி ஆலோசனை சொன்னேன். இப்பொழுது நீங்கள் சீக்கிரமாய் தாவீதிற்கு அறிவிக்கும்படி செய்தியை அனுப்பி, நீர் இன்று ராத்திரி வனாந்தரத்தின் வெளிகளிலே தங்க வேண்டாம். ராஜாவும் ராஜாவோடு இருக்கும் சகல ஜனங்களும் தாங்கள் தங்கும் இடத்தை விட்டு சீக்கிரமாய் அப்புறம் போக சொல்லுங்கள் என்றான். பின்பு ஆசாரியர்களின் பிள்ளைகளான யோனத்தானும் அகிமாசும் தாவீதிற்கு செய்தியை அறிவிக்கிறவர்களானபடியால் இன்ரோகேல் என்ற இடத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். ஒரு வேலைக்காரி ஊசாய் சாதோக்கிற்கும் அபியாதாருக்கும் சொன்ன அந்த அவசர தகவலை அந்த இரண்டு பிள்ளைகளுக்கு சொன்னாள். ஒரு பிள்ளையாண்டான் இந்த தகவலை அப்சலோமிற்கு அறிவித்தான். இரண்டு பிள்ளைகள் அதிசீக்கிரமாய் போய் பகூரீமில் இருக்கிற ஒரு மனுஷரின் வீட்டிற்குள் பிரவேசித்தார்கள். அந்த வீட்டின் முற்றத்தில் ஒரு கிணறு இருந்தது. அதில் இறங்கினார்கள். அந்த வீட்டிற்கு சொந்தக்காரி ஒரு பாயை எடுத்து கிணறு தெரியாத வண்ணம் மூடி அதன் மேல் நொய்யை பரப்பி வெயிலில் காய வைத்தாள். அப்சலோமின் இராணுவ வீரர்கள் அந்த ஸ்திரீயிடம் வந்து, அகிமாசும் யோனாத்தானும் எங்கே என்று கேட்டார்கள். அதற்கு அந்த ஸ்திரீ, வாய்க்கால் பக்கமாக போனார்கள் என்றாள். அப்சலோமின் வீரர்கள் இரண்டு பிள்ளைமார்களை தேடி காணாமல் திரும்ப எருசலேமிற்கே திரும்பி போனார்கள். அப்சலோமின் வீரர்கள் சென்ற பின்பாடு அந்த சிறுவர்கள் இரண்டு பேரும் கிணற்றிலிருந்து ஏறி வந்து தாவீதினிடத்தில் எல்லா செய்தியையும் அவர்களுக்கு அறிவிக்கிறார்கள். சீக்கிரமாய் எழுந்து ஆற்றை கடந்து போங்கள். அகிதோப்பேல் அப்சலோமிற்கு உங்களுக்கு விரோதமாய் ஆலோசனை சொன்னான் என்றார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த சகல ஜனங்களும் எழுந்து யோர்தானை கடந்து போனார்கள். அன்றைய தினம் பொழுது விடிவதற்குள்ளாக தாவீதும் தாவீதின் ஜனங்களும் யோர்தானை கடந்து சென்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அகிதோப்பேல் தான் சொன்ன யோசனையின்படி எதுவும் நடக்கவில்லை என்று அறிந்தபோது தான் தன் கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் ஊரில் இருக்கிற தன் வீட்டிற்கு போய் தன் வீட்டு காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தின பின்பு நான்று கொண்டு செத்தான். அவன் தகப்பன் கல்லறையில் அவனை அடக்கம் பண்ணினார்கள். தாவீதும் தாவீதோடு இருந்த சகல ஜனமும் யோர்தானை கடந்த பின்பு மக்னாயீமுக்கு வந்தார்கள். அப்சலோம் சகல இஸ்ரவேலரோடு கூட யோர்தானை கடந்தான். அப்சலோம் யோவாபுக்கு பதிலாக அமாசாவை இராணுவ தலைவனாக்கினான். இந்த அமாசா நாகாசின் குமாரத்தியும் செருயாவின் சகோதரியும் யோவாபின் அத்தையுமாகிய அபிகாயிலை படைத்த இஸ்ரவேலராகிய எத்தீரா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனுடைய குமாரனாய் இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களும் அப்சலோம் கீலேயாத் தேசத்திலே பாளையம் இறங்கினார்கள். தாவீது மக்னாயிமில் சேர்ந்தபோது அம்னோன் புத்திரரில் தேசத்து ரப்பா பட்டணத்தாராகிய சோபி என்னும் நாகாசின் குமாரனும் லோதேபார் ஊரானான அம்மியேலின் குமாரன் மாகீரும் ரோகிலிம் ஊரானான கீலேயாத்தியானுமாகிய பர்சிலாவும் மெத்தைகளையும் கலங்களையும் மண் பாண்டங்களையும் கோதுமையையும் வார்கோதுமையையும் மாவையும் வறுத்த பயறையும் பெரும் பயறையும் சிறு பயற்றையும் வறுத்த சிறு பயற்றையும் தேனையும் வெண்ணெயையும் ஆடுகளையும் பால் கட்டிகளையும் தாவீதிற்கும் அவனோடிருந்த சகல ஜனங்கள் சாப்பிடுவதற்காக கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் வனாந்தரத்திலே அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து வந்ததால் பசியும் பலவீனமாய் இருப்பார்கள் என்று தெரிந்ததால் அவர்கள் இப்படி செய்தார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.